KidsDr YouTube channel நேயர்களே, இன்று நாம் டிஸ்கஸ் பண்ண டாபிக் கண்ணாடி அணியும் குழந்தைகள், அதாவது Refractory Errors in Children. பொதுவாக இந்த கண் என்பது ஒரு ஸ்பெரிக்கல் ஷேப்பில் இருக்கும். முன்னாடி கருவிழி என்னும் கார்னியா இருக்கும், அதுக்கு நடுவில் பீப்புள் என்னும் அப்பர்ச்சர் இருக்கும், அதுக்கு உள்ள லென்ஸ் இருக்கும், அதுக்கு உள்ள விட்ரியஸ் இருக்கும், அதுக்கு பின்னாடி ரெட்டினான் இருக்கும். நம்ம ஒரு பார்வை ஒரு பொருளை பார்க்கும்போது அந்த பொருளுடைய ரேஸு அல்லது லைட் வந்து இந்த பீப்புள் வழியே லென்ஸ் வழியே தாண்டி போய் அந்த ரெட்டினால வந்து அந்த ஆப்ஜெக்டை வந்து இன்வெர்ட்டடாக காட்டும். அந்த ஆப்ஜெக்ட் கரெக்டாக அந்த ரெட்டினால ஒரு பாயிண்டில் போய் விழணும். அந்த இன்வெர்ட்டடாக காட்டுற ஆப்ஜெக்டை பிரெயினில் உள்ள விசுவல் கார்டெக்ஸ் ரெகனைஸ் பண்ணி அங்கே போய் நமக்கு நேராக அதை காட்டும். ரெண்டு கண்லேயும் ரெண்டு ஆப்ஜெக்ட் விழுந்தாலும் அந்த ரெண்டு கண் ரெண்டு இதையும் ஒரே பொருளாக காட்டுறது வந்து பிரெயின் உள்ள விசுவல் கார்டெக்ஸ். ஸோ ஆக அந்த பொருள் அந்த இமேஜ் வந்து கரெக்டாக ரெட்டினால விழணும். ஒரு சமயம் இந்த இமேஜ் ரெட்டினால விழாமல் ரெட்டினாக்கு முன்னாலேயோ அல்லது பின்னாடியோ அல்லது ரெட்டினால ஒரு ஸ்பாட்டில் விழாமல் ரெண்டு ஸ்பாட்லையும் விழுந்தா அப்போ கண் பார்வை குறைபாடு ஏற்படும். இதுக்கு தான் ரிஃப்ராக்டிவ் எரர்னு பேர். குழந்தைகளை பாதிக்கக்கூடிய ரிஃப்ராக்டிவ் எரர் வந்து மூணு டைப்பாக இருக்குது. ஒன்று மயோப்பியா. மயோப்பியானா கிட்ட பார்வை, அதாவது ஷார்ட் சைட்டட்னஸ் பேர். இது காரணம் அந்த ஐபால் வந்து பெருசாக இருக்கிறதுனாலையோ அதோடைய லென்ஸுடைய அல்லது கார்னியாவுடைய ஃபோக்கஸிங் பவர் கூட இருக்கிறதுனாலையோ அந்த ஆப்ஜெக்ட் வந்து ரெட்டினாக்கு முன்னாடி விழும். அதனால குழந்தைகள் வந்து பக்கத்தில் உள்ளதை பார்க்க முடியாது. கிட்ட பார்வைன்னா பக்கத்தில் உள்ளதை பார்க்க முடியாது, நல்லா பார்ப்பாங்க, தூரத்தில் உள்ளதை பார்க்க முடியாது. இரண்டாவதாக ஹைப்பர் ஓப்பியா அல்லது ஹைப்பர் மெட்ரோப்பியா அல்லது தூர பார்வை. தூரத்தில் உள்ளது நல்லா பார்ப்பாங்க, பக்கத்தில் உள்ளதை பார்க்க முடியாது. ஐபால் ரொம்ப ஷார்ட்டாக இருக்கிறனாலையோ அல்லது லென்ஸுடைய ஃபோக்கஸிங் பவர் கம்மியாக இருக்கிறதுனாலையோ அல்லது கார்னியாவுடைய கர்வேச்சர் மாறி இருக்கிறனாலையோ இந்த ஆப்ஜெக்டுடைய நம்ம பார்க்கக்கூடிய ஆப்ஜெக்டுடைய இமேஜ் வந்து ரெட்டினாக்கு பின்னாடி விழும். அதனால தூரம் உள்ளது நல்லா பார்ப்பாங்க, பக்கத்தில் உள்ளது பார்க்க முடியாது. இதுக்கு வந்து ஃபார் சைட்டட்னஸ், அதாவது தூர பார்வை அல்லது ஹைப்பரோப்பியா, ஹைப்பர் மெட்ரோப்பியா. மூணாவது ஏஸ்டிக்மேட்டிசம். இந்த ஏஸ்டிக்மேட்டிசம் என்பது இந்த கார்னியா அல்லது லென்ஸுடைய கர்வேச்சர் வந்து ஒன் டைரக்ஷனில் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கிறதுனால இந்த இமேஜ் ரெட்டினால ரெண்டு ஸ்பாட்டில் விழும். ஸோ இந்த இமேஜ் வந்து என்னால் வந்து நம்ம பார்க்குறது தூர பார்வையோ பக்கத்து பார்வையோ அந்த இமேஜ் அந்த ஆப்ஜெக்ட் வந்து கொஞ்சம் பிளரிங்காக இருக்கும். இதுதான் சிம்பிளாக வந்து ரிஃப்ராக்டிவ் எரரை பற்றி. இதை கரெக்ட் பண்ணுறதுக்கு அந்த மயோப்பியாக்கு கான்கேவ் லென்ஸ் கொடுப்பாங்க, ஹைப்பர் மெட்ரோப்பியாக்கு கான்வெக்ஸ் லென்ஸ் கொடுப்பாங்க, ஏஸ்டிக்மேட்டிஸுக்கு வந்து சிலிண்ட்ரிக்கல் லென்ஸ் கொடுப்பாங்க. இது போடும்போது அந்த கரெக்டாக அந்த இமேஜை அட்ஜஸ்ட் பண்ணி அது ரெட்டினால உழ வைக்கும். அதுதான் வந்து இதனுடைய தத்துவம்.
சரி, குழந்தைகள் எல்லாமே பிறகும்போது பிறக்கும்போது கொஞ்சம் ஹைப்பர் மெட்ரோபியா, தூர பார்வையோடு தானே பிறப்பாங்க, அது இயல்பானது. சம் டிகிரி ஆஃப் ஹைப்பர் மெட்ரோபியா வந்து குழந்தைகளை அப்ஜ அக்செப்டபுள். ஏன்னா குழந்தைகள் தன் ஃபோக்கஸிங் கெப்பாசிட்டியை அட்ஜஸ்ட் பண்ணி அந்த அகாமடேஷன் மூலமாக அதை பார்க்க கற்றுக்கிடுவாங்க. ஒரு லெவலுக்கு மேலே இருக்கும்போது தான் நம்ம வந்து அதை பார்க்க முடியாது. ஸோ இதில் என்னென்ன அறிகுறிகள் பண்ணால், பொதுவாக குழந்தைகளுக்கு வந்து தனக்கு பார்வை தர கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்ல தெரியாது. அதுவும் யங் சில்ட்ரன் சொல்ல தெரியாது. அது ஒரு கண்ணில் மட்டும் பிரச்சனை இருந்ததுன்னா அவங்க அடுத்த கண்ணை காமெண்ட்ஸ் பண்ணி அதை நமக்காக பார்த்துருவாங்க. எப்படி நம்ம சந்தேகப்படணும்னா, பொதுவாக ஃபஸ்ட்டு சந்தேகமே குழந்தை வந்து அந்த பார்வை குறைபாடை ஈடுபட்டதுக்கு வந்து கண்ணை அட்ஜஸ்ட் பண்ணி பார்க்கும் வந்து ஒரு ஸ்குவிண்ட் மாறு கண்ணாக இருக்கலாம், அல்லட்டா கண்ணை கான்ஸ்டண்ட்டாக அவங்க வந்து க தேய்ச்சிக்கிட்டே இருக்கலாம். பிளாக் போர்டை ஸ்கூலில் மெயினாக டீச்சர்ஸ் அங்கே பிளாக் போர்டில் வந்து தூரத்தில் இருக்க பிளாக் போர்டை பார்க்கறதுக்கு முன்னாடி போய் உட்காருங்க பார்க்க முடியாது, அல்லது பக்கத்தில் வந்து ஒரு ஆப்ஜெக்டை பார்க்க முடியாது, ஒரு டிவியோ மொபைலோ பார்க்க பக்கத்தில் பார்க்க முடியாது. இதை வச்சு அவங்களுக்கு ஷார்ட் சைட்டட்னஸாக ராங் சைட்னஸ் நம்ம சந்தேகப்படலாம். பட் இதெல்லாம் வந்து தெரியும் போது ஆல்மோஸ்ட் நமக்கு லேட் ஆகிடும். அதனால இதுக்கு என்ன ஒரே மெத்தட் என்னென்னா, பீரியாடிக்கலாக அந்தந்த வயசில் போய் டாக்டர் ஐ டாக்டர் செக் பண்ணி கண்ணை டைலேட் பண்ணி அவங்களுக்கு வந்து சப்போஸ் அது ரிஃப்ராக்டிவ் எரர் இருந்தால் கண்ணாடி அணியறதுக்கு நம்ம வந்து பரிந்துரைக்கணும். ஒரு சமயம் இந்த ரிஃப்ராக்டிவ் எரர் நம்ம கண்டுக்கிறாமல் விட்டுட்டோம்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படி கிடையாதுங்க. நாள் போக போக ரிஃப்ராக்டிவ் கண்டுபிடிக்க போனால் கண் பார்வை திறன் குறையலாம். இப்போ ஆம்பிளியோபியான்னு பேர். ஒரு சமயம் நம்ம ரிஃப்ராக்டிவ் எரர் டேட்டா கண்டுபிடிச்சி பார்வை திறன் குறைஞ்ச பிறகு அதுக்கப்புறம் நம்ம கண்ணாடி போட்டாலுமே கூட அந்த ஷார்ப் விஷன் கரெக்டாக தெரிய வராது, கொஞ்சம் தான் கரெக்ட் பண்ண முடியும். ஒரு சமயம் இந்த கண்ணாடி போட்டாலுமே நம்ம பீரியாடிக்கலாக டாக்டருக்கு போய் செக் பண்ணிட்டு இருக்கணும். ஏன்னா குழந்தை வளர வளர அந்த ஐபால் வந்து வளர்ந்துட்டே போகும், அப்போது அந்த பவர் மாறிட்டே போகும். ஸோ அதை செக் பண்ணி அந்த டாக்டர் தர ப்ரிஸ்கிரிப்ஷன் தக்கவாறு நம்ம கண்ணாடியை பவரை மாற்றி போட்டுக்கிட்டே இருக்கணும். குழந்தைகளை கான்ஸ்டண்ட்டாக கண்ணாடி போடுறதுக்கு என்கரேஜ் பண்ணும். நிறைய தாய்மா சொல்லுவாங்க, கண்ணாடி போடனால குழந்தை ஒரு மாதிரியா லுக் தெரிஞ்சு சொல்லுவாங்க. அப்படி பார்த்தோன்னா நாளடைவில் அவங்க குழந்தைக்கு வந்து பார்வை பாதிக்கப்படலாம், ஆம்பிளியோபியா வரலாம். மேலும் சீரான குழந்தையின் வளர்ச்சிக்கு முக்கியமாக மூளை வளர்ச்சிக்கு தெளிவான பார்வை முக்கியம். இந்த பார்வை கம்மியாக இருந்தாலும் குழந்தையுடைய டெவலப்மெண்ட் குறைபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் கண்டுபிடிக்கப்படாத இந்த ரிஃப்ராக்டிவ் எரர்னால குழந்தைகளுடைய படிக்கும் திறனும் குறைஞ்சு போகலாம். நிறைய குழந்தைகள் சரியாக படிக்க மாட்டேங்கன்னு சொல்லி ஜெனரல் செக்அப் போகும்போது அப்போ தான் ரிஃப்ராக்டிவ் கண்டுபிடிப்பாங்க. அதனால வந்து உரிய காலத்தில் ரிஃப்ராக்டிவ் கண்டுபிடிச்சி அதுக்கு கண்ணாடி போட்டு சரி பண்ணால் தான் குழந்தையுடைய படிக்கும் திறனும் கூடும், அவனுடைய டெவலப்மெண்ட்டும் நல்லா வரும்.
பொதுவாக நிறைய பேர் சொல்லுவாங்க, குழந்தைகளுக்கு வந்து தலைவலி வருங்க, தலைவலி வர்றதுக்கு காரணம் வந்து இந்த ரிஃப்ராக்டிவ் சொல்லுவாங்க. அது வந்து மிக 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 அரிய அரிதான காரணம். ஒரு சமயம் வந்து ஹை மயோப்பியா, ஹை ஹைப்பர்மெட்ரோப்பியா இருக்கும்போது அது ஸ்ட்ரெயின் பண்ணி போகும்போது ஒரு ஐ ஸ்ட்ரெயின் வேணா ஏற்படும். அதுவும் வந்து ஓல்டர் சில்ட்ரன் தான், யங்கர் சில்ட்ரன் கிடையாது. இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, என் குழந்தைக்கு ரெஃப்ராக்டிவ் இருந்தாலும் பரவாயில்ல, நிறைய கேரட், விட்டமின் ஏ சத்துல கேரட் கொடுக்குறேன், மல்டி விட்டமின் கொடுக்குறேன், விட்டமின் ஏ கொடுக்குறேன், சரியா சொல்லுவாங்க. கிடையாதுங்க. நீங்கள் கேரட்டு, மல்டி விட்டமின், விட்டமின்லாம் கொடுத்தா உங்க குழந்தைக்கு நல்லது தான். ஆனால் வந்து அது இந்த மாதிரி ஊட்டச்சத்துக்களும் விட்டமின்களும் கண் பார்வை ரிஃப்ராக்டிவ் கரெக்ட் பண்ணுறதுக்குரிய ஸ்பெக்டக்கிளுக்கு, கிளாஸ் கான்வெக்ஸ் லென்ஸ், கான்வெக்ஸ் கான்கேவ் லென்ஸுக்கு மாற்று கிடையாது. கண்டிப்பாக அதையும் கொடுத்து கண்டிப்பாக கிளாஸ் போட தான் செய்யணும். ஒரு சமயம் உங்க குழந்தைக்கு கண்ணாடி போடுறது கஷ்டமாக இருந்துச்சுன்னா கான்டாக்ட் லென்ஸ் போடலாமாண்டா? குழந்தை பொதுவாக கான்டாக்ட் லென்ஸ் போடும்போது அது கவனமாக ஹேண்டில் பண்ணணும். அதனால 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 இன்ஃபெக்ஷன் வரலாம். அதனால பதினஞ்சு வயசு வர வரையும் போ வர வரையும் குழந்தை தன்னால் ஹேண்டில் பண்ண வரையும் கான்டாக்ட் லென்ஸ் போடுறதை அவாய்ட் பண்ணுங்கள். ஒன்ஸ் பதினஞ்சு வயசு வயசாச்சுன்னா கான்டாக்ட் லென்ஸ் போட அட்வைஸ் பண்ணலாம். பட் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கண்ணாடி போட விரும்பாதவங்க வந்து ஒரு கெரட்டாட்டமி என்றும் லேசர் சர்ஜரி பண்ணலாம். பட் அதுக்கு வந்து ஐபால் முழு வளர்ச்சி அடைஞ்சு முடிக்கணும். அது வந்து பதினெட்டு வயசு ஆகும். கண்ணாடி போட விரும்பவில்லை, ஆனால் வந்து பார்வை தெளிவாக தெரியணும்னா இந்த லேசர் சர்ஜரி வந்து பதினெட்டு வயசு மேலே பண்ணலாம். என்ன நேயர்களே, நம்ம இதில் வந்து கீ ஹோம் மெசேஜ் என்னென்னா, குழந்தைகளுடைய ரிஃப்ராக்டிவ் எரரை வந்து ஏர்லியாக கண்டுபிடிக்கணும். பீரியடை டாக்டர் செக் செக்அப் பண்ணணும். குழந்தைகளை பார்வையில் ஏதாவது வித்தியாசம் இருந்தால் உடனே டாக்டர் பார்த்து பார்த்து இந்த ரிஃப்ராக்டிவ் கரெக்ட் பண்ணி கண்ணாடி ஒழுங்காக போடணும். அப்போ தான் குழந்தை பார்வை நல்லா வரும், அவங்க படிப்பு திறன் அதிகரிக்கும். என்ன நேயர்களே, இந்த டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருக்கு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா KidsDr YouTube channel subscribe பண்ணுங்கள், மற்றவருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நன்றி.